Peacemakers of Christo.
உன் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகிறவர் மனிதர்கள் மத்தியிலே நீ வாழ்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 48வது வசனத்துல, இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். ஆகவே அன்றிலிருந்தே அவர்கள் இயேசுவை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம் சுவாமி. இயேசு ராஜாவே, அப்பா நீர் ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்லதை தான் ஆண்டவரே செய்தீர். ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனையும் சுகப்படுத்தினீர், வாழ வைத்தீர், வளர வைத்தீர், அவன் குறைகளை எல்லாம் தீர்த்தீர் ஆண்டவரே. ஆனால் அப்பா, உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் எத்தனையோ யூதர்களும் எத்தனையோ ரோமையர்களும் ஆண்டவரே எத்தனையோ பரிசேயர்களும் உன்னை அழிக்க வேண்டும் என்று, ஆண்டவரே உன்னை அடிமட்டமாக அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள் சுவாமி. அதே போலதான் ஆண்டவரே, இன்றைய நாட்களில அப்பா நான் யாருக்கும் ஒரு தீங்கும் செஞ்சதில்லை ஆண்டவரே. யாரையும் நான் பகைச்சிக்கல அப்பா, யாரையும் பற்றி நான் தவறா பேசல ஆண்டவரே, யாருக்கும் தீங்கு விளைவிக்கணும்னு நினைச்சு கூட பார்த்ததில்ல ஆண்டவரே. ஆனால் சுவாமி, என் தெய்வ கர்த்தாவே, அப்பா நான் அழிந்து போக வேண்டும் என்று, என் குடும்பம் கெட்டு போக வேண்டும் என்று ஆண்டவரே, என் படிப்பு கெடணும், என் வேலை கெடணும் ஆண்டவரே, என் திருமண வாழ்க்கை கெடணும், எனக்கு குழந்தை பிறக்க கூடாது ஆண்டவரே, என்னுடைய தொழில் வளர்ச்சி அடையக்கூடாது, எனக்கு நோய்வாய் வரணும், எனக்கு ஆக்சிடென்ட் ஆகணும், நான் அவமானப்படணும் என்று ஆண்டவரே, கோர்ட்டு கேஸிலிருந்து வெளியவே வரக்கூடாது என்று அப்பா பல பேர் சூழ்ச்சியிடுகிறார்கள் ஆண்டவரே. நான் யாரை பத்திப்பா சொல்லுவேன் ஆண்டவரே, நான் எப்படிப்பா ஜெபிப்பேன் அப்பா, என் உள்ளமெல்லாம் கலங்கி இருக்கிறதே ஆண்டவரே, என் உடல் சோர்வடைந்து விட்டதே ஆண்டவரே, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆண்டவரே, கோர்ட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அலைஞ்சி அலைஞ்சி அப்பா எனக்கு வயசே ஆகி போயிடுமோ, ஐயோ என் உடலே கெட்டு போய்விடுமோ, என் குடும்பமே அழிந்து போய்விடுமோ என்ற பயம் வந்திருக்கிறது சுவாமி. ஏசப்பா, என்னை ஒரு விசை காணும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரலோக கதவுகளை திறந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த எதிரிகளை கண்டுபோது அப்பா, இவர்களுடைய திட்டங்களை கேட்கும் போது, அவர்கள் பார்வையை பார்க்கும் பொழுது அவர்கள் ஆண்டவரே கெட்ட வார்த்தையில என்னை திட்டும் பொழுது ஆண்டவரே நான் உடைந்து போகிறேன் ஆண்டவரே. அப்பா நான் ஆண்டவரே பயந்து போகிறேன் ஐயா, என்ன செய்வது, எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே ஆண்டவரே. என்னை அவமானப்படுத்துகிறவன் ராஜாவை போல நடக்கிறான், நான் கரங்களை கட்டி கொண்டு செல்கிறேனே ஐயா, பயந்து ஒளிந்து கொண்டு செல்கிறேனே ஐயா என்று கண்ணீரோடு இருக்கிற உன் பிள்ளைகளை பாரும் ஐயா. ஏசப்பா, இவளுடைய கணவன் கெடணும், இவன் மனைவி கெடணும், இவன் மக கெடணும், மகன் கெடணும், தொழில் கெடணும், விவசாயம் கெடணும் என்று தீய நாட்டங்களோடு காண்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா எங்களை காணும் ஐயா, எங்களை ரட்சியும் சுவாமி. ஆண்டவரே நாங்கள் அழிந்து விடுமோ என்று பயம் ஆண்டவரே. அப்பா நான் வெளிநாட்டுக்கு போக கூடாது என்று நினைக்கிறவன் ஏராளம் சுவாமி. இயேசுவே என்னுடைய வாழ்க்கையில திருமணமே நடக்க கூடாதுன்னு நினைக்கிறானே ஆண்டவரே. அதுக்கு நிமித்தம் ஆண்டவரே எத்தனையோ செய்வினைகளையும் மாயங்களையும் மந்திரங்களையும் தந்திரங்களையும் பூஜாரிகளையும் ஆண்டவரே எலுமிச்சம்பழத்தையும் குங்குமத்தையும் என் வீட்டு வாசப்படியில போறானே, தேங்காவை போறானே ஆண்டவரே. அப்பா ஏதோ கிடக்குது ஆண்டவரே, பூவெல்லாம் கிடக்குது ஐயா, மஞ்சத்தூளெல்லாம் கிடக்குது ஐயா. ஆண்டவரே என் வீடெல்லாம் கட்டப்பட்டு இருக்கிறது சுவாமி. ஆண்டவரே நான் செய்வினால கட்டப்பட்டு இருக்கிறேன் ஐயா, தகடு தாயத்தினால கட்டப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே கல்வாரி ராஜாவே நீங்க வாங்கப்பா ஆண்டவரே, உம்முடைய ஆவியினால நிரப்புங்க ஆண்டவரே. கட்டப்பட்ட குடும்பங்கள் ஆண்டவரே அப்பா இன்றைய விடுதலையை காணட்டும் சுவாமி. ஆண்டவரே இதோ உம்முடைய திரு ரத்தத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் தெளிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்முடைய பரிசுத்த ஆவியை வைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய காவல் தூதர்களை வைக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த கட்டுகள் உடையட்டும் ஐயா, எதிரியின் சூழ்ச்சிகள் எல்லாம் ஆண்டவரே தகர்த்தெறிய பரட்டும் ஆண்டவரே. இயேசுவே வாங்கப்பா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே கட்டப்பட்ட இடங்களை எல்லாம் ஆட்சி செய்ய வாரும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே நீர் இறங்கி வந்து உம்முடைய அற்புத ஆண்டவரே வல்லமையுள்ள ஆண்டவரே சேவகர்களினாலே ஆண்டவரே யுத்தக்காரர்களினாலே இதோ இந்த பிள்ளைகளை எதிர்த்து சபித்து கொண்டிருக்கோம் ஆண்டவரே. எல்லா பேய் பிசாசுகளையும் ஆண்டவரே இப்பொழுதே நறுக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. இவர்கள் கட்டப்பட்ட இடங்களில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய திரு ரத்தத்தை நீர் தெளிக்கும்படியாக ஆண்டவரே, அந்த திரு ரத்தத்தின் நிமித்தம் ஆண்டவரே எல்லா பேய் பிசாசுகளும் குட்டி சாத்தான்களும் ஆண்டவரே தரைமட்டமாக சாம்பலாக எரிந்து போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய அக்னியை அந்த இடத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் முன் வாசலிலும் பின் வாசலிலும் வைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லா செவுர்களிலும் வைக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே ராஜாவே, நீர் வந்து அபிஷேகம் இவர்கள் குடிசையில வைக்கிறோம் ஆண்டவரே, இவருடைய கூடாரங்களில வைக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் ஆண்டவரே போற்றுதலுக்கு உரியது ஐயா. ஆண்டவரே நீர் வாழ்த்துதலுக்கு உரியவர் சுவாமி. இயேசுவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து இப்பொழுதே எந்த விதமான ஆண்டவரே அந்நியருடைய மந்திர மாய கட்டுகள் அனைத்தும் செயலிழந்து போக கடவுது ஆண்டவரே. உம்முடைய நாமத்தின் நிமித்தம் செயலிழந்து போக கடவுது ஆண்டவரே. ஆணை இடுகிறோம், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆணை இடுகிறோம். எல்லா பிள்ளைகளுக்கும் விடுதலை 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 கொடுமா ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா நிகழ தரா ஜிகல்ல பராரா சோதரி எல்லாரா. ஆண்டவரே நீ சொன்னீரே, சகோதரர்களே நீர் கவலைப்படாதீர்கள், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகளுக்கு மத்தியில நீர் செல்லும் ஐயா, செல்லும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் விடுதலையை கொடும் ஐயா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் நன்றாக தூங்கட்டும் ஐயா. இன்றைய நாள் அந்த பிள்ளைகள் செழுமையாக வளரட்டும், வாழட்டும் சுவாமி. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்களெல்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். அங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டுல, ஒரு 5 வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதில் வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதில் உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.